தான் பங்கு வைத்தார்.
ஒரு பிடி மண்ணெடுத்து வானமாகத்தான் படைத்தார்.
போடு, போடு.
இன்னும் ஒரு பங்கெடுத்து பூமியாகத்தான் படைத்தார். இன்னும் ஒரு பங்கெடுத்து கடலாகத்தான் படைத்தார். மண் தோன்ற மரம் தோன்ற
மரம் தோன்ற.
வாழ் பிரமன் தான் தோன்ற.
தான் தோன்ற.
மண் தோன்ற மரம் தோன்ற.
மரம் தோன்ற, மரம் தோன்ற.
வாழ் பிரமன் தலை தோன்ற, தலை தோன்ற.
கொண்டு வந்த மண்ணை சிவபெருமான் நாலு பங்கு வைக்கின்றார்.
எப்படியெல்லாம்?
ஒரு பங்கு மண்ணெடுத்து உயர்வானமாக படைத்தார்.
இன்னொரு பங்கு மண் எடுத்து மற்றொரு பங்கு மண் எடுத்து
பூமியாக படைத்தார். ஏழு கடலாக படைத்தார்.
அப்படி இன்னொரு பங்கு மண் எடுத்து
வடக்கு திசையிலே விட்டெறிந்தார்.
அப்படி
குன்று மலையாக தோன்றியது.
அப்படி
உதிர்ந்த மண்ணிலே உயிரினங்களை பிறவி செய்கின்றார். மரம், செடி, கொடி, பட்சி, பறவைகள், இலை, தாவரம், புல்லு, பூண்டு எல்லாம் படைக்கின்றார்.
அப்படி அப்படி
நடுவிலே தானாக தோன்றி வருகிறது தங்க வெள்ளை கைலாசமலை.
தங்க கைலையிலே மங்கை சிவகாமியோடு அங்கம் குளிர்ந்தாடும் ஆதிசிவமே, திங்கள் பிறை சூடி திரிச்சடையில் அமர்ந்து எங்கும் அமர்ந்திருக்கும் பெருமானே, எங்கும் அமர்ந்திருக்கும் பெருமானே. தானாக உதித்த அந்த தங்க கைலாச மலை.
சரி.
33 கோடி தேவர்கள், 48,000 மகர்ஷிகள், சங்கத்தார், சமயத்தார், தாரவர்கள், வானவர்கள் இறைவனை எப்படி போற்றி நிற்கிறார்கள் தெரியுமா?
ஆமா.
எப்படி?
வெள்ளை பனி மலைதனிலே, வெள்ளை பனி மலைதனிலே, உள்ளம் என்னும் கோவிலிலே வள்ளல் சிவன் வீற்றிருக்க வாழ்வளிப்பான் நல்ல வரம் அருள்வான்.
பனி மலைதனிலே உள்ளமெனும் கோவிலிலே. எங்கும் நிறைந்த ஒரு மூர்த்தி, சங்கீதத்தின் திருமூர்த்தி. எங்கும் நிறைந்த ஒரு மூர்த்தி, சங்கீதத்தின் திருமூர்த்தி. மும்மூர்த்தியும் முதல் மூர்த்தி, மும்மூர்த்தியும் முதல் மூர்த்தி, முக்தி தரும் சிவபரமூர்த்தி, முக்தி தரும் சிவபரமூர்த்தி. வெள்ளிப்பனி மலைதனிலே உள்ளமெனும் கோவிலிலே வள்ளல் சிவம் வீற்றிருக்க வாழ்வழிப்பார் நல்ல வரமருள்வார். வெள்ளிப்பனி மலைதனிலே உள்ளமெனும் கோவிலிலே, கோவிலிலே. பாட வைத்தார் பாடுகின்றேன், ஆட வைத்தார் ஆடுகின்றேன். பாட வைத்தார் பாடுகின்றேன், ஆட வைத்தார் ஆடுகின்றேன். வேதனை வந்து கலை கொடுத்தாய், வேதனை வந்து கலை கொடுத்தாய், எந்த வேதனை தீர்த்து வாழ்வழிப்பாய், எந்த வேதனை தீர்த்து வாழ்வழிப்பாய். வெள்ளிப்பனி மலைதனிலே உள்ளமெனும் கோவிலிலே வள்ளல் சிவன் வீற்றிருக்க வாழ்வழிப்பார் நல்ல வரம் அருள்வார். வெள்ளிப்பனி மலைதனிலே உள்ளமென்னும் கோவிலிலே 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 கோவிலிலே.
எல்லோரும் பகவானை போற்றி நிற்கும் போது நாட்கள் சில கழிகிறது, வருடங்கள் சில உருண்டோடியது.
சரி. ஆமா.
ஒரு நாள் தினத்திலே பகவான் இடது பக்கத்திலே அமர்ந்திருக்கின்றாளே அன்னை உமையவள் ஆதிபராசக்தி பார்வதி.
ஆ.
பார்வதியானவள் பகவானை பார்த்து சொல்கின்றாள்,
என்ன சொல்கின்றாள்?
என்ன?
குன்றுவள்ளி கையிலே கொலுவிருக்கும் நாளையிலே, குன்றுவள்ளி கையிலே கொலுவிருக்கும் நாளையிலே, ஆதிநல்ல சிவனே இடத்தில் சிவனிடத்தில் அம்மை உமை ஏதே சொல்வார்.
கையிலே கொலுவிருக்கும் நாளையிலே, குன்றுவள்ளி கையிலே கொலுவிருக்கும் நாளையிலே, ஆதிநல்ல சிவனே சிவனிடத்தில் அம்மை உமை ஏது சொன்னார்.
என்னரதி பொன்னரதி ஏழை வந்த உமைநாதா, இந்த நல்ல கையிலே என்னை போலே பெண்ணொருவி
என்னை போல பெண்ணுருவி
பக்கத்திலே இருப்பதற்கும் பணிவிடைகள் செய்வதற்கும், பக்கத்திலே இருப்பதற்கும் பணிவிடைகள் செய்வதற்கும் கைலாச சுத்தம் செய்ய சுத்தம் செய்ய கைகண்டரை பிறவி செய்யும்.
கைலாச சுத்தம் செய்ய சுத்தம் செய்ய கைவிடனை பிறவி செய்யும்.
குன்றுவள்ளி கையிலே பகவான் பார்வதியோடு கொலுவிருக்கும் போது ஒரு நாள் தினத்திலே ஆதிபரா சக்தி அந்த ஆண்டவனை பார்த்து சொல்லுகின்றாள்,
சரி.
என்ன சொல்கின்றாள் தேவி?
ஏ பகவானே, ஏ ஈஸ்வரா, மண்ணாதி பூதமிழ் விண்ணாதி அண்டமும் நீ, மறை நான்கும் அடியும் நீ, மதியும் நீ, ரதியும் நீ, அனலும் நீ, புனலும் நீ, பொன்னும் நீ, பொருளும் நீ, போதிக்க வந்த குருவே.
ஆ.
பகவானே, அதாவது இன்றைக்கு கொஞ்சம் நினக்கு பேச வேண்டும்.
என்ன பேச போகின்றாய்?
வேறு ஒன்றுமில்லை, காலையிலே எழுந்தவுடனே படியளக்க போகிறேன் படியளக்க போகிறேன்னு போறீங்க.
ஆமா,
காலையில போயிட்டு சாயங்காலம் மயங்க மயங்க வாரீங்க.
நான் எங்க மயங்க மயங்க வருகிறேன்?
பெண்கள் எல்லாம் மாற நேரத்தை பார்த்தீங்களா ஐயா? அம்மைக்கு கரெக்டா 1 மணிக்கு பூஜை. என்ன வந்த பாடு இல்லை, எல்லா பெண்களும் பின்னாடி ஒன்னா முட்டிட்டு நிற்கிறாங்க.
என்ன பூச்சியா? அப்படியா? சரி, முட்டட்டும்.
ஆமா, 1 மணிக்கு தானே ஐயா பூஜை, 12:30க்கு போனா போதும்.
ஆமா. ஆமா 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 ஆமா
ஆமா, போன உடனே சாமியாட்டம் பார்க்கணும், நல்லா சாப்பிடணும்.
ஆமா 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 ஆமா.
இப்ப வில்லுப்பாட்டு பார்க்க எல்லாம் கூட்டம் கிடையாது ஐயா.
ரசிகர்னா இவர் தான்.
இங்க கூட பரவாயில்லை, எங்க ஏரியா பக்கம் நாங்களும் பூசாரியும் செட்டிக்காரரும் தான் இருக்கணும்.
அப்படியா?
ஆமா, இங்க பரவாயில்லை.
நல்லது. சரி.
அன்னைக்கு அம்மாமார்கள் எல்லாம் வந்துட்டாங்க.
ஆமா,
ஆனா அந்த மாதிரி அதாவது ஆதிபரா சக்தியானவள் ஆண்டவனை பார்த்து சொல்கின்றாள்,
சரி. என்ன சொல்லுவாள்?
என்ன சொல்கிறாய்?
பகவானே,
என்ன?
என்னம்மா?
காலையில படியிலக்கு போறீங்க, மயங்க மயங்க வாரீங்க.
நான் எங்கடி மயங்க மயங்க வர்றேன்?
சுவாமி, அந்த மயக்கம் இல்ல.
ஓ, அந்த மயக்கம் இல்லையா?
12 மணிக்கு ஒரு மயக்கம் மயங்குவீங்கல்ல, அது அல்ல.
அப்படியா?
படியிழக்க போயிட்டு இருட்ட இருட்ட வாரீங்க. நீங்கள் போன பிறகு இந்த கைலாச மலையிலே நான் தன்னந்தனியாக அமர்ந்திருக்கின்றேன். என்னுடைய பக்கத்தில் இருந்து எனக்கு பாத பணிவிடைகள் செய்வதற்கும் கைலாச மலையை தூத்தி மெழுகி சுத்தம் செய்யவும்
அப்படி
சரி.
எனக்கு ஒரு பெண் குழந்தையை பிறவி செய்து தர வேண்டும்.
பெண் குழந்தையை பிறவி செய்து தர வேண்டுமா?
ஆமா, என்ன?
பார்வதி, முன்பொரு நாளில் என்னை பார்த்து திருநடனம் ஆடுவதற்கு சொன்னாய்.
சரி,
திருநடனம் ஆடினேன். ஈரேழு 14 உலகம் எல்லாம் அழிந்து போய்விட்டது.
ஆமா.
அழிந்து போன உலகத்தை இப்போது படைத்து விட்டோம்.
ஆ
இப்போது நீ ஒரு பெண்ணை பிறவி செய்ய வேண்டும் என்று சொல்கிறாய்.
ஆம் சுவாமி.
வேண்டாம் பார்வதி, விபரீதமாகிவிடும்.
பகவானே, என்ன ஆனாலும் பரவாயில்லை, இன்றைக்கு மட்டும் நீங்க எனக்கு ஒரு பெண் குழந்தை பிறவி செய்து தராவிட்டா நான் போறேன், என்னை விடுங்க.
என்ன சொன்னாலும் நீ கேட்பதாக இல்லை என்று பகவானுக்கு கடும் கோபம் உண்டாகி
இல்லை,
சரி.
பகவானுக்கு ஒரு தும்மல் வருகிறது.
மூக்கு அப்படி கணிக்கிறது.
அப்படி தும்மக்கூடிய நேரத்தில் அந்த தும்மலில் இருந்து அழகான ஒரு பெண் குழந்தையாக அப்படி பிறந்து வருகிறது.
என்ன? பார்வதியானவள் ஓடோடி சென்று வாரி எடுத்து வலது கன்னத்தில் முத்தமிட்டாள்.
ஆமா, ஏந்தி எடுத்து இடது கன்னத்தில் முத்தமிட்டு,
குழந்தையை எடுத்து, ஆகா சுவாமி, குழந்தை பார்ப்பதற்கு ரொம்ப அழகா இருக்கிறது,
என்னம்மா?
ஆமா,
அதுவும் உங்க சைஸுக்கு மூக்கு மொழியுமா இருக்கு, இந்த குழந்தை எனக்கு போதும் சுவாமி.
அப்படியாம்மா, சரி
ஆமா, என்ன அந்த குழந்தையை எடுத்து நல்ல நீர்ல நீராட்டி வருணமணி தொட்டிலே கிடத்தி தாளாட்டுகின்றாள்.
நீராட்டி.
அப்படி சிங்கார புன்னகை கண்ணாலே கண்ணாலே சங்கீத வீணையும் ஏதுக்கம்மா. சிங்கார புன்னகை கண்ணாலே கண்ணாலே சங்கீத வீணையும் ஏதுக்கம்மா. மங்காத செல்வங்கள் மையிட்டு பார்த்தால் தங்கமும் வைரமும் ஏதுக்கம்மா. மங்காத செல்வங்கள் மையிட்டு பார்த்தால் தங்கமும் வைரமும் ஏதுக்கம்மா. ஆரீரராரீர் ஆரீரராரோ ஆரீரராரீர் ராரீரோ.
என் அருமையாகவே தாலாட்டி சீராட்டி அந்த குழந்தைக்கு எப்படி பெயர் வைக்கிறார் தெரியுமா?
சரி.
எப்படி எப்படி?
பகவானுக்கும் பார்வதிக்கும் சண்டையிலே பிறந்த குழந்தை, ஆகையால் சண்டத்தி என்று பெயர் வைத்தார்கள்.
ஆமா, அப்படி
சண்டத்தி என்று பெயரிட்டு அந்த குழந்தையை பொட்டுமிட்டு பெயருமிட்டு மையிட்டுமிட்டு பூட்டுமிட்டு
சரி. பெயருமிட்டு பெயருமிட்டு
அழகிலே வளர்த்துவாரா
வளர்த்து வராள்.
வளர்த்துவாரா.
பெயரும்
பெயருமிட்டு பேருமிட்டு
பாலகனை வளர்த்து வாராள், பாலகனை வளர்த்து வாராள்.
வளர்த்து வராள்.
ஐயா வளர்ந்தாளே பாலகியும்
பாலகியும்
வளரும் வீரையே சந்திரன்
சந்திரன் போல்
ஒரு வயது ரெண்டாகி இரண்டா இரண்டா ஒற்று மூன்று நாலாகி
இரண்டாகி நாலாகி
நாலாகி போது நாலானே திருவயது
திருவயது
திருவயதில்
நடந்து ஓடி விளையா ஓடி
விளையாடி
நாலாவே திருவயதில்
திருவயது
நடந்து ஓடி விளையாடி
ஐந்தான திருவயது திருவயது
திருவயதில்.
ஆடை கட்ட தான் படித்தார் தான் படித்தார் தான் படித்தார்.
தான் படித்தார்.
இப்படியாகவே சண்டத்தி என்று பெயரிட்டு வளரும் பெரிய சந்திரன் போல் வளர்ந்து வருகின்றாள்.
சரி. ஆமா.
பெண் வளர்த்தி பார்த்தீங்களா, முருங்கை மரம் மாதிரின்னு சொல்லுவாங்க.
ஆமா, பல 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 என்று அப்படி வளர்ந்து வருகின்றார்.
அவன் இன்னைக்கு பார்த்தா ஒரு மாதிரி இருப்பா, அதே பிள்ளை நாளைக்கு பார்த்தா
இன்னொரு மாதிரி இருப்பா.
ஆமா, ஒரு சைஸா இருப்பான்.
சைஸ் மாறி இருப்பா. ஆம்பளைங்க தான் குறுகி போய் இருப்பாங்க, பெண்கள் எல்லாம். ஆமா, இப்படி வளர்ந்து வரக்கூடிய சண்டத்திக்கு ஒரு வயது ரெண்டாகி ஒற்றை மூன்று நாளாகி
அப்படி நாலாவது திருவயதில் நடந்தோடி விளையாடி
ஐந்தான திருவயது,
அப்படி ஆடிட்டு வருகின்றாள்.
ஆறான திருவயது,
ஆடை அணிகலங்கள் எல்லாம் இட்டு தாய்மார்கள் அழகு பார்த்தார்கள்.
ஏழான திருவயது.
ஏத்தோத வேணும் என்று பாடசாலையில் அனுப்புவார்கள்.
சண்டத்தி சின்னம் சிறு வயதிலே பார்வதிக்கு பணிவிடைகள் செய்து கைலாசமலையை தூத்து மெழுகி சுத்தம் செய்து வருகின்றாள்.
சரி. ஆமா.
அப்படி
வயது ஒரு 10 வயதாகிறது.
அப்படி
10 வயதாக இருக்கும்போது ஆதிபராசக்தி ஆண்டவனை பார்த்து சொன்னார், பகவானே, கைலாச மலையிலே வளர்ந்து வந்தாலே இந்த சண்டத்தி
என்ன சொன்னார்கள்? தேவி,
ஆமா.
ஆமா,
சண்டத்தியான கைலாச மலைக்கு ஆகாமல் இருக்கின்றார்.
அதற்காக
இருக்கக்கூடிய தேவர்களோ முற்றும் துறந்தவர்கள்.
சரி.
இவளை மேல் இங்கே வைத்தால் தேவர்களே மதிமயங்கி விடுவார்கள்.
அப்படி
இவளை கொண்ட கானகத்தை விட்டுவிடுங்கள் என்று சொல்ல சண்டத்தை அழைத்துக் கொண்டு அருமறை கானகத்திலே விட்டார்கள்.
சொல்ல அப்படி
சண்டத்தை ஒரு வனத்திலே வாழ்ந்து வர அடுத்த வனத்திலே ஒரு ஆடவன் வாழ்ந்து வருகின்றார்.
ஆமா ஆமா
ஆடவன்.
ஆடவன் என்று சொன்னால் இவனுடைய பெயர் சண்டன்.
அப்படி
சண்டை என்று சொன்னால் தேவர்கள் கூட்டத்திலே உள்ள தேவன்.
அப்படி சபாஷ்.
ஒரு நாள் தினத்திலே ஆமையா இந்த தேவாதி தேவர்கள் எல்லாம் ஆண்டவருக்கென்று பூமாலை கட்டி செல்வது வழக்கம்.
அடேங்கப்பா.
அந்த கூட்டத்திலே ஒரு தேவன் நிற்கின்றான்.
ஆமா,
எந்த தினத்திலும் பகவானுக்குத்தானே இந்த பூமாலை கட்டி கொண்டு செல்கின்றோம்.
பகவானுக்கு கொண்டு செல்கின்ற இந்த மலர் மாலையுடைய மனமானது எப்படி இருக்கிறது என்று அறிய வேண்டும் அல்லவா என்று அந்த மலர் மாலையை நுகர்ந்து பார்த்த காரணத்தினால் அவனை சண்டனாக போக கடவுள் என்ற சாபத்தை கொடுத்து விட்டார்கள்.
சரி, சண்டனானவன் ஒரு வனத்திலே வாழ்ந்து வர, சண்டத்தை இன்னொரு வனத்திலே வாழ்ந்து வர, இருவேறு இருவனத்திலே வந்தாலும் அந்த காட்டுக்குள்ளே ஒரு சக்தி சிவன் ஆலயம்.
அப்படி வாழ்ந்தவர் வாழ்ந்தவர் அப்படி அப்படி
அந்த இரண்டு பேரும் அந்த ஆண்டவனை தரிசனம் செய்வது வழக்கம்.
ஆமா
பல நாளும் பார்க்கிறான் இந்த சண்டன் சண்டத்தியை.
அப்படி
ஆனால் சண்டனாலும் சண்டத்தை பார்த்து சொல்கின்றார், அம்மா பெண்ணே, உனக்கு எந்த ஊரு எந்த தேசம் எங்கிருந்து இங்கு வந்தாய்?
என்ன சொல்கின்றார்கள்? எங்கிருந்து இங்கு வந்தாய்,
எந்த ஊரு எந்த தேசம் எங்கிருந்து இங்கு வந்தாய்?
எங்கிருந்து இங்கு வந்தாய்,
வந்ததோரு விவரமதை, வந்ததோரு விவரமதை வரலாறு சொல்ல
எங்கிருந்து இங்கு வந்தாய்,
எங்கிருந்து இங்கு வந்தாய்?
வந்ததோரு விவரே, வந்ததோரு விவரமதாருள் சொல்லும்படி எங்கிருந்து
இந்த வார்த்தை கேட்ட போது ஆயிழையாள் என்று சொல்வார்.
ஆயிழையாள் என்று சொன்னாள்.
எந்த ஊரு கைலாசம், எந்த ஊரு கைலாசம், எந்த பரமசிவன்.
பெண்ணுடைய அருகிலே வந்து இந்த சண்டனானவன் கேட்கின்றான், அம்மா பெண்ணே, உனக்கு எந்த ஊரு எந்த தேசம்?
என்ன?
காட்டுக்குள்ளே தன்னந்தனியாக வாழ்ந்து வந்திருக்கிறீங்க.
ஆ,
அதாவது உன்னுடைய தாய் தந்தை பெயர் என்ன, உன்னை பெற்றார் யாரோ என்று கேட்கும் போது இந்த சண்டத்தை சொன்னான்.
என்ன சொல்லுவாள்?
ராட்சதா, நான் இந்த கானகத்திலே எந்த ஒரு ஆடவரையும் நான் பார்த்ததில்லை.
என்ன? சரி.
ஆனா உங்களை தான் 2-3 நாளா பார்த்திருக்கிறேன். என்னை சுத்தி சுத்தி வர்றீங்க. உங்களுக்கு என்ன வேணும் ஐயா?
இல்ல வேற ஒண்ணும் இல்ல, தன்னந்தனியாக இந்த காலத்தில் அலைந்து கொண்டிருக்கிறாயே, அதற்காகத்தான் கேட்டம்மா.
என்ன அது கேட்க உதவி செய்வதற்கு கேட்டீங்களா?
ஆமா.
என்னுடைய ஊர் கைலாசம்.
சரி.
என் தகப்பன் பரமசிவன், என்னுடைய தாயார் பார்வதி.
ஓ, உங்க மம்மி பார்வதி.
மம்மி இல்ல அம்மா.
அம்மா அம்மா அம்மாவே மம்மி எல்லாம் ஒண்ணுதான்.
ஐயா, நான் ரொம்ப படிச்சதெல்லாம் கிடையாது.
அப்படியா?
ஆமா, எனக்கு அம்மின்னு கேட்டு.
சரி.
ராட்சதா, பகவானுக்கும் பார்வதிக்கும் பிள்ளையாக வளர்ந்து என் பெயர் சண்டத்தி.
சரி. சரி.
10 வயதிலேயே என்னை கொண்டு கானகத்திலே விட்டு விட்டார்கள் ஐயா.
ஆஹா, அப்படியா?
என்ன நீங்க யாரு, எதுக்கு இந்த காட்டுக்குள்ள?